பாரத பிரதமருடைய எந்த திட்டத்தை எடுத்து வேண்டுமானாலும் பாருங்கள், அவர்களுடைய அத்தனை திட்டத்திலேயும் மகளிர் மேம்பாடு என்பதை முதன்மையாக வைத்திருப்பார். என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தாய்மார்கள் கையிலே பணம் இருந்தால் கூட வங்கிக்கு செல்ல முடியாது. வங்கிக்கு செல்வதெல்லாம் ஆண்களுடைய வேலை, அதெல்லாம் வசதி படைத்தவர்களுடைய வேலை என்று நினைத்ததை மாட்டி இன்று மாடு பிடிச்சிட்டு போற பாட்டி கூட கையில ருபே கார்டை வச்சுட்டு போகுது. பேரன் பேத்திகளுக்கு காசு கொடுக்கணும்னா தம்பி கார்டு கொடுக்கறேன் போய் ஏடிஎம் மிஷின்ல வாங்கிக்கோன்னு சொல்ற அளவிற்கு இன்று பெண்கள் கையிலே பொருளாதாரத்தை மட்டுமல்ல பொருளாதார சுதந்திரத்தையும் சேர்த்தே கொடுத்திருப்பவர் மோடி அவர்கள். இந்த அனைவருக்குமான கழிப்பிட திட்டத்திலே அதிகமாக பலன் பெற்றிருப்பது யார்? பெண்கள். ஏனென்றால் வெளிச்சம் எப்போது வரும் என துயரப்படுபவர்களாக பெண்கள் இருந்தார்கள், இருட்டை நோக்கி தேடி ஓடுபவர்களாக பெண்கள் இருந்தார்கள். அவற்றையெல்லாம் மாற்றி கழிப்பிடம் என்பது அடிப்படை வசதி மட்டுமல்ல, எங்களுடைய சகோதரிகளுக்கான கௌரவம் என்பதை பத்து கோடி பெண்களுக்கு இந்த நாட்டில் உருவாக்கி காட்டியவர் பிரதமர் மோடி அவர். அன்றாடம் காலையிலே நேரத்திலே எழுந்து கணவனை அனுப்பி குழந்தைகளை அனுப்பி வீட்டில் இருப்பவர்களை கவனித்து என்று புகையோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய என்னருமை சகோதரிகளுக்கு பத்து கோடி சகோதரிகளுக்கு பத்தாண்டு காலத்திலே இலவச கேஸ் இணைப்பு வழங்கி அவர்களை புகையில் இருந்து சுகாதாரத்திற்காக மாற்றியது பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு.